ஒரே வீடியோவாக கொடுக்க முடியல. ஃபஸ்ட்டு கீரை அறுவடை பண்ணேன், அதுவே டைமிங் ஃபுல்லாகிருச்சுங்க. பூ அறுவடை பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு அடுக்கு மல்லியில் இப்போ மூ- மூணாவது டைம் பூத்துட்ருக்காங்க. சீசன் ஆரம்பித்ததுலேருந்து கட் பண்ணி விட்டு கட் பண்ணி விட்டு இன்றைக்கும் பாருங்க கொஞ்சம் பூ இருக்குது. இன்றைக்கான டேபிள் ரோஸும் நிறையா பூத்துட்ருக்கு. டெய்லியுமே டேபிள் ரோஸ் நிறைய பூத்துட்ருக்காங்க. இது எதுக்கு வச்சுருக்கேன்னா, நான் பா பாலினேஷனுக்காக தான் வச்சுருக்கேன். நம்ம கொய்யா செடி, இந்த பழச்செடிங்க எல்லாத்துலேயுமே பூ எடுத்துகிட்ருக்கு பாருங்கள். பாலினேஷன் தானே நடந்துகிட்ருக்கு. ஒரு அத்திப்பழம் ஒன்று இருக்குது, பறிச்சிடலாம். விட்டோம்னாக்கா எதுனா சாப்பிட்றோம். இந்த முல்லை செடியுமே பாருங்கள், கீழே இருந்து நல்லா தளிர் எடுத்துகிட்ருக்கு மாற்றி வச்சதுக்கப்புறம். ஒரே ஒரு முள் கத்திரி நல்லா முத்திருச்சு. இது பழைய செடியில் இருந்தது, அறுவடை பண்ணிட்டேன். பேபி செம்பருத்தியில் இன்றைக்கி நிறைய பூக்கள் இருக்குது. முல்லைப்பூ ஒவ்வொன்று இருக்குது, இது அறுவடை பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Bye friends.